ஃப்ரெண்ட்ஸ், எனக்கான எபிசோடில் பாவம் அப்பத்தா ரொம்பவே கவலைப்படுறாங்கன்னு தான் சொல்லலாம். அப்படி என்ன கவலைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளோட நினப்பெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி அப்பத்தா என்ன கனவு கண்டாங்கன்னா, பாவம் சேதுவும் தமிழ்ச்செல்வியும் இப்போ தான் தன்னோட விவாகரத்தை வாபஸ் பண்ணி இப்போ வீட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த சமயத்தில் அப்பத்தாவுக்கு ரொம்பவே கெட்ட கனவு வந்துருச்சுன்னு சொல்லலாம். அதுவும் அன்னைக்கே வந்துருச்சுன்னு சொல்கிறது தான் பாவம் அப்பத்தாவுக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது. அப்படி என்ன கனவு வந்துச்சுன்னா, சேதுவும் தமிழ்ச்செல்வியும் திரும்பவும் சண்டை போட்டு சேது தமிழ்ச்செல்வியை வீட்டை விட்டு வெளியே அனுப்புகிற மாதிரி கனவு கண்டதுனால தான் இவங்க இன்னமும் வருத்தமாக இருக்காங்கன்னு தான் இன்னைக்கான எபிசோடில் தெரிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் அப்போ தான் சேது வராங்க. சேது வந்தோடனே, என்ன பார்த்தா ஏதோ கனவு கண்டியாமல கனவு கண்டு அலறி எந்திரிச்சதா கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாங்க. அதுக்கு அப்பத்தா என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, ஒரு கெட்ட கனவு தாண்டா கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பேரண்ட்ட சொல்கிறாங்க. கெட்ட கனவுன்னு நீயே சொல்கிற அப்பத்தா, அப்புறம் எதுக்கு அதை பற்றி கவலைப்பட்டுட்டு இருக்கா? நீ கண்ட கனவு காலையில தான் கனவு கண்டிருக்க, அப்படி இருக்கும்போது பகல் கனவு எப்படி அப்பத்தா பழிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேது தைரியம் சொல்கிறாரு. அப்போ தான் அப்பத்தா கேட்குறாங்க சேதுக்கிட்ட, ஏண்டா சேது, இப்போ தமிழ்ச்செல்வியும் நீயும் விவாகரத்து வாங்கிட்டு வந்த பிறகு இப்போ சந்தோஷமாக தானே இருக்கீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்குறாங்க. சேது என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் நல்லா தான் அப்பத்தா இருக்கும், சந்தோஷமாக தான் வாழ ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சேது பதில் சொல்கிறாங்க. அப்போ தான் அப்பத்தா சொல்கிறாங்க, இல்லையே நீ பதில் சொல்கிற விதமே சரியில்லை, உன் முகமே காட்டி கொடுக்குதே நீ சந்தோஷமா இல்லைன்னு, என்னடா சேது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சேது பதில் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இல்லை அப்பத்தா, நேற்று தமிழ் கிட்ட பேசும்போது தமிழ் ஒரு வார்த்தை சொன்னா, என்ன சொன்னான்னா, இல்லை நான் ஒரு மனக்குழப்பத்தில் தான் இன்னும் இருக்கேன், எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தா அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாங்க. அதுக்கு அப்பத்தா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, கிழிஞ்சது போ, நான் இப்போ தான் கனவு கண்டு முடிச்சு அந்த வருத்தத்துலேருந்து மீள முடியாமல் தவிச்சிட்டு இருக்க சமயத்தில் இவன் ஒரு நல்ல வார்த்தை சொல்லுவான்னு பார்த்தா இவனும் இந்த மாதிரியே சொல்கிறானே, நீ என்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் புலம்புறாங்க அப்பத்தா. எபிசோடு இந்த மாதிரி தாங்க போச்சு. இனி வர எபிசோடு எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெடிக்ஷனாக பார்த்துலாமா? ப்ரெடிக்ஷனாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. இன்னைக்கான எபிசோடில் அப்பத்தாவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அது யாருன்னா தமிழ்ச்செல்வியோட அம்மா தான் ஃபோன் பண்ணுறாங்க. எதுக்காகனா தமிழ்ச்செல்விக்கு செக்கப்புக்கு மட்டும் இல்லாமல் ஸ்கேன் பண்ண வர சொல்லியிருக்காங்க அப்படின்ற தகவலை சொல்கிறாங்க அப்பத்தா கிட்ட. அந்த இடத்துல தான் அவங்க அம்மா கேட்குறாங்க, நான் வேணா வந்து கூட்டிகிட்டு போகவா அப்படின்னு கேட்குற இடத்துல, இல்லடி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வியோட அம்மா ஃபோனை வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு திருப்பி அப்பத்தாவுக்கு ஃபோன் வருது. அது யாருன்னா ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வருது. அந்த டயத்தில் தான் சரி நான் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோன் காலில் பேசி முடிச்சதுமே அந்த இடத்துல யார் வராங்கன்னா தமிழ்ச்செல்வி வராங்க. தமிழ்ச்செல்வி கிட்ட பேசுகிறாங்க, என்னடி தமிழ்ச்செல்வி நாளைக்கு எதுவும் உனக்கு வேலை இருக்கா, எதுவும் காலேஜுக்கு போகணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இல்லையே அப்பதான் எனக்கு நாளைக்கு லீவு தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்கிறாங்க. அப்போ தான் என்ன சொல்கிறாங்க, நல்லதாக போச்சு தமிழ்ச்செல்வி, நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போகணும், உனக்கு செக்கப் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அப்போ தான் சொல்கிறாங்க. நாளைக்கு 9 மணிக்கெல்லாம் கரெக்டாக போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சொல்கிறாங்க. சரி அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்லிடுறாங்க. அப்பத்தாவும் தமிழ்ச்செல்வியும் பேசிகிட்டு இருக்கும்போது சேது மற்றும் அவரோட மாமாவான கருப்பும் சேர்ந்து இருக்காரு. அப்போ சேது இதை கேட்டதுக்கப்புறம் நான் என் பிள்ளைய பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது ஆசைப்படுறாரு. கண்டிப்பாக நான் போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அந்த தருணத்தில் தான் அவங்க அப்பத்தாட்ட போய் கேட்குறாரு, அப்பத்தா நான் எல்லாத்தையும் தான் கேட்டேன், நாளைக்கு நான் ஸ்கேன் எடுக்கிறதுக்கு நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அப்பத்தா சொல்கிறாங்க, நீ வரணும்னு அவசியமே இல்லையே சேது, உன்னை நான் கூப்பிடவே இல்லையேடா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. தான் சேது பதில் சொல்கிறாங்க, அப்பத்தா உங்ககிட்ட நான் வரவான்னு சொல்லி அனுமதி கேட்கல, வருவேன்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அந்த சமயத்தில் தான் அப்பத்தா நினைக்கிறாங்க, இவன் வேற வரேன்னு சொல்கிறான், ஸ்கேன் எடுக்கும்போது தமிழ்ச்செல்வி வயிற்றுல இருக்கிறது ரெட்டை குழந்தைன்னு தெரிஞ்சா சேது என்ன செய்வான், இவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி தானே நம்ம இத்தனை நாளும் பார்த்துக்கிட்டு இருந்தோம், இப்போ இவன் வரேன்னு சொல்கிறானே என்ன செய்யறேன்னு தெரியல, பார்ப்போம் சமாளிக்க தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் நினைக்கிறாங்க. இனி வர எபிசோடில் சேதுவும் தமிழ்ச்செல்வியும் மற்றும் அப்பத்தா இவங்க 3 பேருமே ஹாஸ்பிட்டல் கிளம்பி போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் ஸ்கேன் அதுவும் தமிழ்ச்செல்விக்கு தெரியக்கூடாது அப்படின்ற விதத்தில் தான் எடுக்கிறாங்க. அப்போ தான் சேது தமிழ்ச்செல்வியோட ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுக்கு காரணமே தன்னோட குழந்தைய ஸ்கேன் மூலமாக பார்க்கணும் அப்படின்ற எண்ணத்துக்காக தான் ஹாஸ்பிட்டல் போக போகிறாரு. அதை தடுக்க முடியாமல் தான் அப்போ தான் முழிக்க போகிறாங்க. அந்த தருணத்தில் தான் ஸ்கேன் எடுக்கும்போது தமிழ்ச்செல்விக்கு கண்டிப்பாக இது தெரியக்கூடாது அப்படின்ற விதத்தில் எல்லாமே ஏற்பாடு பண்ணிடுறாங்க. அப்போ தான் அந்த சமயத்தில் சேதுவுக்கு தமிழ்ச்செல்வி வயிற்றில் வளர்கிற குழந்தை ரெட்டை குழந்தைகளாக வளருது அப்படின்னு அவர் தெரிஞ்சுக்கிறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்டதுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அந்த சமயத்தில் வாயை திறந்து சொல்லக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காண்டியே அப்போ தான் வாயை மூடிடுறாங்க. இனி அடுத்ததான் என்ன நடக்கும்னா, அப்பத்தா சேதுக்கிட்ட என்ன சொல்லிடுவாங்கன்னா, இந்த விஷயத்த கண்டிப்பாக யாருக்குமே சொல்லக்கூடாது சேது, இது கண்டிப்பாக பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. மட்டும் இல்லாமல் தமிழ்ச்செல்விக்கு கண்டிப்பாக தெரியவே கூடாது, ரெட்டை பிள்ளைன்னு சொல்கிறது அவள் குழந்தை பிறக்கிற வரைக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்ல போகிறாங்க. அதை கேட்டால் சேது என்ன சொல்ல போகிறாங்கன்னா, ஏன் அப்பத்தா தமிழ்ச்செல்விக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்ப போகிறாங்க. அப்பத்தா என்ன சொல்லிடுவாங்கன்னா, கட்டன் ரைட்டா நீ சொல்லக்கூடாது சேதுனா சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் என்ன இருக்க போகுதுன்னா ஃப்ளாஷ்பேக்காக ஒன்று இருக்க போகுதுன்னு தான் சொல்லலாம். அப்படி என்ன ஃப்ளாஷ்பேக் இருக்க போகுதுன்னா, ஏன்னா ராஜாங்கத்துக்கு பிறந்த குழந்தை ரெட்டை குழந்தை அப்படின்ற ஃப்ளாஷ்பேக் கொண்டு வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் சேதுக்கு இன்னொரு அண்ணனோ தம்பியோ கூட பிறந்தவங்க இருக்காங்க அப்படின்றது தெரிய வரப்போகுது. அதனால தான் சேதுவுக்கு ரெட்டை குழந்தை தான் உருவாயிருக்கு அப்படின்றத நான் சொல்லாமல் இருந்தேன்னு சொல்லிட்டு அப்போ தான் பின்னாடி தான் சொல்ல போகிறாங்க. இனி வர எபிசோடில் இந்த மாதிரி தான் சுவாரஸ்யமான நிகழ்வுகளாக இருக்க போகுது. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் தெரிஞ்சுக்கணும் என்னோட சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க.